Vallarsu Nagaraj, வாங்க உட்காருங்க.
ஆ வணக்கம் வணக்கம் வணக்கம். பார்த்து ரொம்ப நாள் ஆச்சுங்க.
ஆமாம், உட்காரு உட்காருங்க. ஆமாம், நீங்கள் இந்த யூடியூப் வேறு வச்சிருக்கிறீங்க.
ஆமாம்,
இந்த க்ரைமு, இந்த ஃபைட் சீனு, இந்த அதை தொலா வர அது அப்படியெல்லாம் போடுறீங்க. பொது மக்களுக்கு ஏதாவது பண்ணுற மாதிரி போட்டுருக்கிறீங்களா?
நம்ம யூடியூப் சேனல் கிரைமு ஃபைட்டு காடுகளில் சந்தன மரத்தை தேடுறத போட்டிருக்கிறோம்.
ஆனால் அதே போட்டே இருந்தீங்கன்னா நம்ம ஊர் பொம்பளைய பாரு, முந்நூறு ரூபாய்க்கு சம்பளத்துக்கு பஸ் ஏறி போயிட்டு சாயந்தரம் வரைக்கும் வேலை பண்ணுறாங்க. அவங்க சொந்தமாக பண்ணுற மாதிரி ஏதாவது வேலை பண்ணலாமல்ல நீ?
அப்படிங்களா? சொந்தமாக பண்ணுற மாதிரி லேடிஸுக்கு நீங்கள் லேடிஸ் டெய்லர் தானே?
ஆமாம்,
அப்போ உங்கள் தொழிலே எல்லாருக்கும் சொல்லி கொடுத்துடலாம்லங்க.
அப்படிங்கிறியா?
ஆமாம், ஒரு ஜாக்கெட்டு தைச்சாங்கன்னா முந்நூறுரூவா வாங்குறீங்களா?
ஆமாம் ஆமாம், அவங்க இந்த வேலையை செஞ்சு அவங்களுக்கே முந்நூறுரூவா வருங்கிறியா?
அவர் ரெண்டு
பரவாயில்ல, இது நல்ல ஐடியா.
ஆ
அதுவே அதுவே போட்டுடலாமா வீடியோவா?
போட்டுடலாங்க.
சரி வா, இன்னைக்கு இன்னைக்கு அதை எடுத்துடலாம் வா.
நடங்க. சரிங்க, நடங்க வீடியோ.
நான் கட் பண்ண நான் கட் பண்ணுறதை எடுத்து அந்த மக்களுக்கு ஒரு நல்லதா ஒரு மெசேஜை போட்டு. ஓகே,
ஓகே, இது ஒரு இதனால நாலு பேருக்கு நல்லா நடக்குதுன்னு என்ன வேணா பண்ண. நம்ம ஒரு பொதுநலவாதிங்க, நம்ம ஒரு அரசியல்வாதி, அதுக்கப்புறம் தான் மற்ற வேலையெல்லாம்.
ஆ சரி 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 போட்டுடலாம். ஆ சரி சரி.
சரி, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு என்ன சார் பண்ணணுங்க?
ஃபஸ்ட்டு ஒரு எண்பது பாயிண்ட்டு ஜாக்கெட் பிட்டு எடுத்துக்கோங்க.
சரிங்க.
எண்பது பாயிண்ட்டு அது போட்டு முதல்ல ஜாக்கெட்டை வந்து பேக் தான் வெட்டணும். எந்த ஜாக்கெட் எடுத்தாலும் ஃபஸ்ட்டு பேக் வெட்டிக்கோணும், சரியா? அப்போ நம்ம பேக்கு,
எந்த எந்த ஜாக்கெட்டு துணி எடுத்தாலும் ஃபஸ்ட்டு பேக் வெட்டணும்.
ஆமாம், பேக் சைடு தான் ஃபஸ்ட்டு வெட்டணும், சரியா?
சரிங்க
இப்போ நம்ம ஃபஸ்ட்டு பேக் சைடு வெட்டிக்கலாம். இது வந்து ஃபோல்டிங் பண்ணுறதுக்கு மார்க்கு.
சரிங்க.
ஜாக்கெட்டை வச்சு ஃபஸ்ட்டு நீங்கள் அளவு எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் இதோட அளவு ரெண்டாவது நான் சொல்கிறேன். ஃப்ரண்ட் வெட்டும்போது மாத்திரம் அளவு கரெக்டாக சொல்கிறேன். அப்போ தான் உங்களுக்கு கரெக்டான ஃபிட்டிங் வரும். ஃபஸ்ட்டு இந்த பேக்கை இந்த ரெண்டாக மடிச்சுட்டு இப்படி வச்சு அளவு பண்ணிக்கலாம். அதாவது பேக்கோட அளவு வந்துட்டு இது இது வந்து டாட் பிடிக்கிறதுக்கு அளவு. அப்புறம் இந்த பேக் கழுத்தோட அளவை பின்னால் கழுத்தோட அளவு இங்கே வச்சுக்கோங்க. இங்கே இது பேக் கழுத்தோட அளவு. ஃபஸ்ட்டு இங்கே, செகண்ட் இங்கே. அப்புறம் லென்த்து வைக்கணும். இந்த ஜாக்கெட்டோட லென்த் எவ்வளோ இருக்குன்ட்டு இந்த ஷோல்டரை வச்சு ஜாக்கெட் லென்த்தை மூணாவதாக மார்க் பண்ணிக்கோங்க. மூணாவதா இது ஜாக்கெட் லென்த்து, இதோட லென்த்து. அதை வந்து மார்க் பண்ணிக்கோங்க. அப்புறம் கழுத்தை மார்க் பண்ணணும். இந்த கழுத்தை மார்க் பண்ணிக்கோங்க. அதை ஜாக்கெட்டை இப்படி ரெண்டாக ஷோல்டர்கிட்ட வச்சு, ஷோல்டர் ஜாயிண்ட் இருக்கு பாருங்க, இந்த ஷோல்டர் ஜாயிண்ட் இங்கே வச்சு இந்த ரெண்டு பக்கம் வச்சு இந்த சென்டரை எடுத்துக்கோங்க. எடுத்து இங்கே ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிட்டு அப்புறம் இந்த பேக்கை வெட்டணும். இதில் தான் உங்களுக்கு ஜாக்கெட் கழுத்து வந்து விரிஞ்சு போகாது. எல்லாரும் ஜாக்கெட் போட்டால் இப்படி ஷோல்டர் வந்து இப்படி இறங்கி இறங்கி வருதுன்னு சொல்லுவாங்க. அது வராமல் இருக்கிறதுக்கு இப்படி தான் வெட்டணும். இந்த சென்டர் எடுத்துட்டு இப்படி வெட்டினீங்கன்னா உங்களுக்கு ஜாக்கெட்டு கழுத்து இறங்கியே வராது. கரெக்டாக இந்த மார்க்குக்கிட்ட இந்த ஜாயின் இந்த கோடு இருக்கணும், இங்கே இது இருக்கணும். இந்த கழுத்து நான் வச்ச மாதிரி கரெக்டாக கரெக்டாக வச்ச மாதிரி இதை பார்த்துக்கோங்க. இதை நல்லா க்ளோஸில் காட்டிடுறேன். இப்படி இருக்கணும். இந்த ஜாயிண்ட்டும் இந்த ஜாயிண்ட்டும் கரெக்டாக இருக்கணும். இதை மார்க் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு கழுத்தே விரிஞ்சு வராது, ஷோல்டர் இறங்கியே வராது, இறங்கி வர்ற ப்ராப்ளமே வராது. அப்புறம் சைடு இதை மார்க் பண்ணிக்கோங்க. இந்த சைடோட மார்க்கை இங்கே பண்ணிக்கோங்க. ஷோல்ட்ரு அகலத்தையும் கரெக்டாக இங்கே மார்க் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு ஃபிட்டிங் வந்து கரெக்டாக இருக்கும். மார்க் பண்ணி ஹார்ம் ஹோலுக்கு வந்து ரெண்டாவது வந்து இப்படி மார்க் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். இப்போ பேக்கோட ஃபினிஷிங் நம்மளுக்கு வந்தாச்சு. ஓகே, இவ்வளோதாங்க. இதை அழகாக கட் பண்ணி எடுத்தீங்கன்னா பேக் ஃபினிஷிங் ஆயிடுச்சு. நான் வெட்டுறேன் பார்த்துருக்கேன். இந்த ஷோல்ட்ரு வந்து இப்படி ஸ்ட்ரெயிட்டாக வெட்டக்கூடாதுங்க. எப்போ வெட்டினாலும் இப்படி ஒரு லேசாக கிராஸ் பண்ணி வெட்டிக்குங்க. அப்போ தான் கழுத்து வந்து பெருசாகாது. இப்போ நான் கோடு போட்ட மாதிரி இங்கே காட்டிடுறேன். ம் கொஞ்சம் கிராஸாக கோடு போட்டு இந்த கிராஸில் வெட்டுனீங்கன்னா தான் உங்களுக்கு கழுத்து வந்து அப்படியே அமுந்து இருக்கும், பெருசாகாது. அது கட் பண்ணி
இது இப்போ வெட்டுனது வந்து பேக் சைடு.
பின்னால் சைடு இந்த
நல்லா பார்த்துக்குங்க. இவர் வெட்டுன மாதிரியே பின்னாடி பின்னாடி சைடு தான் இது வெட்டி இருக்கிறாரு. பார்த்துக்குங்க நல்லா. இந்த கட்டிங் பார்த்துங்க, யாரும் சொல்லி கொடுக்க மாட்டாங்க. கரெக்டான ஃபிட்டிங் வரணும்னா இந்த மாதிரி தான் வெட்டணும்னா அவர் சொன்ன மாதிரி வெட்டிக்குங்க. ஓகேங்களா சார்?
சரி. அடுத்தது வந்து அடுத்தது வந்து கை வெட்டலாம்.
கை வெட்டலாங்களா? ஆ சரிங்க சார்.
அடுத்தது இதுக்கப்புறம் கை வெட்டலாம். அப்போ மூணாவதாக வந்து ஃப்ரண்ட் வெட்டுவோம்.
Okay sir. பண்ணோன்னு
அடுத்தது ஃப்ரண்ட் வெட்டணும்.
ஆ கிராஸ் கட்டிங்.
இது வந்து கிராஸ் கட்டிங். அதாவது ஆமாம், கிராஸ் கட்டிங் ஃப்ரண்ட்டு.
சரிங்க
அதுக்கு இந்த மிச்சம் இருக்கிற துணியை இப்படி ஓப்பன் பண்ணிக்கோங்க.
சரிங்க.
இந்த கை வெட்டின இடத்துல இந்த பேக் வெட்டினீங்கல்ல, அந்த பேக் எடுத்து இப்படி போட்டுக்கோங்க கிராஸில்.
ஆ
இப்போ பாருங்க போட்டிருக்கிறேன் கிராஸ் கட்டிங்.
இதுதான் கிராஸ் கட்டிங்.
ஆமாம், இப்போ போடுறது வந்து நம்ம வந்து கிராஸ் கட்டிங் போடுறோம்.
துணி அளவு மிச்சம். ஆ ஆ
ஃபிட்டிங் வந்து பக்காவாக இருக்குது. இப்படி வெட்டினா இப்படி போட்டுக்கோணும்.
ம் சரிங்க.
பார்த்துக்கோங்க, காட்டிட்டீங்களா?
ஆ
ஓகே. இப்போ ஆமாம், கிராஸ் கட்டிங் பண்ணுறப்போ இங்கே வந்து இப்படி கோட் போட்டுக்கோங்க.
இது கிராஸ் கட்டிங்.
இது ஃப்ரண்ட்டுக்கு.
ம்
சைடு வந்து இந்த பேக் அளவை விட ஒரு ஒன் இன்ச்சு ஒன் இன்ச்சு வந்து பெருசாக போட்டுக்கோங்க கோடு.
ம்
ஏன்னா இது வந்து டாட் பிடிக்கும்போது இது சின்னதாகும்.
ம் ம் சரிங்க
இந்த டாட் போட்டுக்கோங்க. ஷோல்டர் வந்து இப்படி மார்க் பண்ணிக்கோங்க. இது ஷோல்டர் மார்க், இது ஷோல்டர் மார்க்கு மார்க் இந்த ஷோல்டரை எப்போ மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க.
சரிங்க.
பண்ணிவிட்டு ஆம் ஹோல் வந்து அது பழைய அளவு ஃபஸ்ட்டு மார்க் பண்ணிக்கோங்க.
ம்
இந்த பேக் அளவு மார்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஃப்ரண்ட்டுக்கு எடுக்கணும். அது ரெண்டாவது நான் சொல்கிறேன். ஓகேங்களா? இது இப்படி எடுத்துட்டு இதில் இந்த ஃப்ரண்ட்டு கழுத்து வருது பாருங்க. இந்த கழுத்து, இந்த கழுத்து வந்து கரெக்டாக வை வைக்கணும்.
ஆமாங்க. ஆமாம்,
ஏன்னா இந்த இந்த ஃப்ரண்ட் கழுத்து, இது வந்து ஃப்ரண்ட் கழுத்து, இதை வந்து இதே அளவு கரெக்டாக வெட்டினா தான் உங்களுக்கு கரெக்டாக ஊக் போடும்போது ஃபிட்டிங் கரெக்டாக வரும்.
பார்த்துக்குங்க. அவர் என்ன சொல்கிறாருன்னு பார்த்துக்குங்க. ம் ம் பார்த்துக்குங்க.
ஃப்ரண்ட்டு வந்து இந்த பேக்கு ஜாயிண்ட்டை வந்து இங்கே வச்சு கரெக்டான ரவுண்டு எடுக்கணும்.
ம் ம் ஃப்ரண்ட்டு ஜாயிண்ட் வச்சு கரெக்டாக அளவு எடுக்கணும்.
இப்படி வச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து கழுத்து we shape மாதிரி வராது, ரவுண்டாக வரும்.
ம்
இப்போ நான் மார்க் பண்ணி காட்டுறேன் பாருங்கள்.
ம் ம்
இப்படி எடுத்தீங்கன்னா ஓகே. இந்த பட்டி பட்டிக்கிட்ட இங்கே மார்க் பண்ணிக்கோங்க. இந்த ஜாயிண்ட் இது வந்து டாட் வைக்கிறதுக்கு தைக்கிறதுக்கு. அதே மாதிரி இங்கே ஃப்ரண்ட் டாட் இங்கே மார்க் பண்ணிக்கோங்க.
ம்
அப்புறம் இந்த கை ரவுண்டுக்கு இங்கே மார்க் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு அதே அளவு வரும்.
ஓகே, இதை பண்ணிவிட்டு இப்போ இந்த சென்டர் டாட் வைக்கணும்.
ம்.
அதுக்கு வந்து
இப்போ மார்க் பண்ணீங்களா? இது என்னங்க இது?
இது வந்து டாட்டுக்கு, இது வந்து இதுக்கு ஒரு மெஷர்மெண்ட் இருக்குது.
ம். ம்.
இது வந்து ரொம்ப பெருசாக போனாலும் சின்னதாக வந்தாலும் ஃபிட்டிங் கரெக்டாக வராது.
ம்.
மேக்ஸிமம் எல்லாத்துக்கும் ஒரு ஒன்பதே முக்கால் வச்சுக்கோங்க, கரெக்டாக வரும்.
ம்.
இது வந்து ஒன்பதே முக்கால் வச்சுக்கோங்க.
ம்.
இது வந்து நார்மலாக இருக்கிறவங்க பொம்பளைகளுக்கு வந்து ஒரு மூணே முக்கால் தைக்க தைக்கிறது விட்டு போட்டு ஒரு மூணே முக்கால் இங்கே மார்க் பண்ணிக்கோங்க. இதுதான் இந்த டாட்டோட சென்ட்ரு.
ம்.
இதை கரெக்டாக ப பண்ணிங்கன்னா உங்களுக்கு எந்த பக்கமும் சைடு வராமல் கரெக்டாக ஃபிட்டிங்கில் இருக்கும். இது ஒன்பதே முக்கால், இது ஒரு மூணே முக்கால்.
ஒன்பதே முக்கால், மூணே முக்கால் பார்த்துக்குங்க.
ஆமாம், வச்சு வச்சிங்கன்னா
அளவு வச்சு கரெக்டாக இதை பார்த்து தைச்சி பழகிக்குங்க.
ம் இது டாட் வைக்கிறதுக்கு வச்சுட்டு இப்படி வச்சுக்கோங்க.
ம்.
இது டாட்டோட மார்க்கு. அப்புறம் இந்த சைடு இங்கே மார்க் பண்ணிக்கோங்க. சைடு ஜாக்கெட் இப்படி வச்சு இந்த டாட் வச்சுருக்கிற இடத்துலேருந்து இப்படி மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு இப்போ இதை கோடை போட்டிங்கன்னா ஃப்ரண்ட் ஓகே ஆயிடுச்சு. இந்த இடத்துலேருந்து இப்படி கோடு, இது வெட்டுற கோடு, இது தைக்கிற கோடு, இப்படி போட்டு இந்த மார்க்கை போட்டு இப்படி வெட்டி எடுத்தீங்கன்னா இப்போ ஃப்ரண்ட் ஷேப் கரெக்டாக வந்துருச்சா?
ம். ம்.
ஓகே.
அப்படியே இருங்க. அவர் அவங்க இப்படி பார்த்துக்கிட்டு.
ம்
ஓகே.
இது கிராஸ் கட்டிங். நான் இப்போ இதை கட் பண்ணி காட்டுறேன் பாருங்க. இந்த கழுத்து ஷேப் இந்த மாதிரி தான் வரணும். அப்போ தான் உங்களுக்கு கழுத்து கழுத்து ரவுண்டாக வரும்.
ஆ, கரெக்ட். ம். கரெக்டான ஃபிட்டிங்க்காக சொல்கிறீங்க நீங்கள் இதெல்லாம்.
ஆமாம், இது வந்து நார்மலாக எல்லோரும் இப்படியே வெட்டிடுவாங்க. அப்போ வந்து கழுத்து we shape மாதிரி விரிஞ்சிக்கும். இது வந்து விரியாது.
ம்.
ஓகே, இது வந்து ஃப்ரண்ட்டு வந்து வெட்டியாச்சு.
ஓகே சார். வெட்டியாச்சுங்க.
ஆமாம், அப்புறம் இந்த டாட்டுக்கு வைக்கணும்.
ம்.
இங்கே வந்து இது சென்டர் டாட்டோட அளவு, இது ரெண்டு.
ம். ம்.
இது ஃப்ரண்ட்டுக்கு ஒரு டாட் வைக்கணும். அது வந்து இந்த ரெண்டு டபுளாக வச்சு இங்கே ஒரு மார்க் பண்ணிக்கோங்க.
ம்.
இது கைக்கிட்ட ஒரு டாட்டு இங்கே மார்க் பண்ணிக்கோங்க.
ம்.
ஓகே, இந்த டாட்டுகளுக்கு இப்போ அடையாளம். இங்கே சைட் டாட்டுக்கு இங்கேருந்து ஒரு ரெண்டரை இன்ச்சு, இங்கேருந்து ஒரு நாலு இன்ச்சு, உங்களுக்கு டேப்லேயே வச்சு காட்டுறேன்.
ம்.
ஒரு நாலு இன்ச்சு வச்சுக்கோங்க. இங்கே ஒரு ரெண்டரை இன்ச்சு, ரெண்டு ரெண்டரை ரெண்டே கால் ரெண்டரைக்குள்ளார இப்படி வச்சுக்கோங்க.
அவ்வளோதான். இது வந்து உங்களுக்கு ஃப்ரண்ட் ஃபினிஷிங்.
Front finishing.
ஆமாம், கழுத்து இந்த ரவுண்டாக இப்படி தான் இருக்கும். அப்போ தான் உங்களுக்கு ஃபினிஷிங் கரெக்டாக
இது எல்லாம் ஜாயின் பண்ணி தைச்சா ஜாக்கெட் ஆயிரு. கரெக்ட்.
ஃபிட்டிங் அப்படியே ஃபிட்டிங் போட்ட போட்ட மாதிரி அப்படியே பக்காவாக இருக்கும். ஃப்ரண்ட்டை மாத்திரம் ஒரு வியூவில் காட்டிடுங்க, அவ்வளோதான். அடுத்தது கிராஸ் பட்டி ஒன்று வெட்டினா ஜாக்கெட் கட்டிங் முடிஞ்சது.
ம்
கிராஸ் பட்டி ஒன்றே ஒன்று.
கிராஸ் பட்டியா?
ஆமாம், ஃப்ரண்ட்டில் இதுக்கு ஃப்ரண்ட்டுக்கு கீழே ஜாயின் பண்ணுறதுக்கு ஒரு பட்டி, அது வந்து இந்த ஸ்ட்ரைட்டில் இப்படி வச்சுட்டு
ஆ சரிங்க சார், அதை பக்காவாக காட்டிடுங்க. நம்ம மகளிர்கள் பெண்கள் இதை இந்த கட்டிங் பண்ணுறது பார்த்துங்க. இந்த பேட்டர்னை வந்து யாருமே சொல்லி கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்க தொழில் ரீதியில் இருக்கிறாங்க. இவர் வந்து நம்ம dumil vallarsu YouTube சேனலில் இது மகளிருக்காக காட்டணும்னு கேட்டேங்க. அவர் சரி வாங்கினாங்க. எல்லாமே முழுக்க முழுக்க இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா மகளிருக்க இதை பார்த்து பயன்பெற்று நல்லா டெவலப் ஆகணுங்க. இந்த கட்டிங்கை நீங்கள் பழகிட்டீங்கன்னா கரெக்டான ஃபிட்டிங் கிடைக்குன்னு சொல்லி நீங்கள் யாருக்கு இந்த கட்டிங் அப்படியே பார்த்துக்குங்க, இந்த வீடியோ பார்த்துக்குங்க. இந்த கட்டிங்கை பார்த்து நீங்கள் இதே மாதிரி தைச்சி கொடுத்தீங்கன்னா எல்லாருக்குமே உங்கள் கூட தான் வருவாங்க. ஏன்னா இவர்கிட்ட பார்த்தீங்கன்னா மகளிர், நான் உட்காந்துட்டு இருந்தேங்க, இங்கே ஏகப்பட்ட மகளிருக்கு வந்தாங்க. மற்ற டெய்லர்லாம் இருக்காங்க, கொண்டு போய் கொடுக்குறாங்களா இல்லையான்னு தெரியல. ஆனால் இங்கே ஏகப்பட்ட பேர் வர்றாங்க. அதனால தான் கேட்டேன். நம்ம யூடியூப் சேனல் இது என்ன சார் கட் பண்ணுது?
இந்த கிராஸ் பட்டி
இதுதான் கிராஸ் பட்டி பார்த்துக்குங்க.
இது ஃப்ரண்ட்டில் இப்படி வந்து ஜாயிண்ட் ஆகிற இடம், கீழே டாட் போ டாட் பிடிச்சி இங்கே ஜாயின் பண்ணிக்கோங்க.
ம் ஓகே ஓகே ஓகேங்க.
இப்போ பார்த்துக்கோங்க, இதை எல்லா கட்டிங்கு பண்ணதெல்லாம் வச்சிடுறேன், காட்டிடுங்க.
ம்
கை இது எல்லாமே அது மேலே ஏறி காட்டிடுங்க.
இப்படியே காட்டிக்கலாங்க, இதே நல்லா தெரியுது. இவ்வளவு கட்டிங் இருக்கா சார் இதில்?
இந்த ஜாக்கெட் கட்டிங், இந்த பேக்கு ஃப்ரண்ட்டு கை கிராஸ் பட்டி.
ம் பார்த்து இன்னொருக்கு சொல்லுங்கள்.
இது பேக்குங்க, இது ஃப்ரண்ட்டு, இது கை, இது கிராஸ் பட்டி.
ஆ ஆ சரிங்க. கிராஸ் பட்டி நல்லா பார்த்துக்குங்க.
அவ்வளோ.
எல்லோரும் இதை பார்த்து கரெக்டாக இந்த மெஷர்மெண்ட்டில் நீங்கள் தைச்சிங்கன்னா ஜாக்கெட் ஃபிட்டிங் கரெக்டாக இருக்குன்னு சொல்கிறாருங்க. இந்தாங்க அவர் சொல்லுவார், நீங்கள் அப்படி பாருங்கள்.
நீங்கள் இதே மாதிரி நான் வெட்டின மாதிரி கரெக்டாக தைச்சு பாருங்க. ஃபிட்டிங் வந்து உங்களுக்கு பக்காவாக இருக்கும். ஷோல்டர் இறங்கி வராது, ஃப்ரண்ட் ஃபிட்டிங் எல்லாம் கரெக்டாக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி வெட்டி தைச்சு பார்த்துட்டு கமெண்டில் சொல்.
எல்லாம் வெட்டியாச்சு, பிட்டு பிட்டாக வச்சுருக்கிறீங்க.
ஆ
இது எப்படி சார் தைக்கிறது?
பார்த்தியா, இப்போ நம்ம வெட்டணுமல்ல, இந்த கோடு போட்டிருக்கிறோமில்ல, இந்த மார்க் மேலே தைக்கணும்.
ஆமாங்க.
பாரு, இதெல்லாம் இது மேலே இங்கெல்லாம் மார்க் போட்டிருக்கா, இது மேலே தைச்சாதான் நம்ம வெட்டின ஃபினிஷிங் ஃபிட்டிங்கு கரெக்டாக வரும்.
ஆ அது மேலே தைச்சாவே
பாரு, எல்லா இடத்துலையுமே மார்க் இருக்குது.
கரெக்டாக வருங்க. ம்
பாரு, இது வந்து மடிக்கிறது தையல், பாரு, இந்த சைடு எல்லாத்துக்குமே மார்க் இருக்குல்ல, இந்த மார்க் மேலே தைக்கணும்.
அது அது அதான். சரி, இந்த மார்க் மேலே தைச்சாவே ஜாக்கெட்டோட அளவு கரெக்டாக வந்துடும்.
ஃபினிஷிங் கரெக்டாக வந்துடும். அதுக்கு தான் மார்க் போட்டு அதை விட்டு வெட்டி இருக்கிறோம்.
அப்போ இதை ஓப்பன் பண்ணி எல்லாத்தையும் ஜாயின் பண்ணால் ஜாக்கெட் ஆயிடும்.
ஆ, அந்த நம்ம போட்ட கோடு மேலே தைக்கணும் எல்லாமே.
தைக்கணும் எல்லாமே.
அப்போ தான் கரெக்டான ஃபிட்டிங் வரும்.
கேட்டுக்குங்க மக்களே, இது அரைக்குறைய தைக்கிறவங்க இருக்கலாம், இல்லை முழுசாக தெரிஞ்சவங்களும் இருக்கலாம்.
ம்
முழுசாக தெரிஞ்சவங்க கிட்ட அரைகுறையாக தைக்கிறவங்க பழகிக்குங்க இதை வச்சு, இந்த மார்க்கை வச்சு.
சரி, ஓகே.
இந்த மாதிரி தைச்சானா உண்மையாகவே வந்து நம்ம ரொம்ப கஷ்டப்பட்டு பஸ் ஏறி ஒரு கடைக்கு வேலைக்கு போகிறோங்க, முந்நூறுரூவா சம்பளத்துக்கு போகிறோம்.
ம்
இதை பழகி வச்சுக்குங்க. வேலைக்கு போயிட்டு வந்தும் கூட இதை தைச்சிக்கலாம், ஒரு கைத்தொழிலாகவும் வச்சுக்கலான்னு சொல்லி பொதுநலம் கருதி
இது ஒரு கைத்தொழிலாகவும் வச்சுக்கலாம். ஓகே, டுமில் எஸ்கேஎம் சேனலுக்கு ரொம்ப நன்றி. இதை வாட்ச் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டன் அமுத்தி விடுங்க.
மறந்துடாதீங்க.
நன்றி, வணக்கம்.
இது எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள்.
ம்
இது ஒரு கைத்தொழிலாகவும் வச்சுக்கலான்னு சொல்லி.
ஆமாம், ஓகே.
ஓகேங்களா? ஓகே.